வேலை வெட்டி நான் போட்டு 1.5 மாசம் ஆயிடுச்சு.
போட்டாலும் போடலனாலும் ஏ சம்பாரிச்சு தம்பி, பார்த்தாலும் பார்க்கலனாலும் தம்பி வீட்டு பொறுப்ப கடைசி வரைக்கும் 100 வருஷம் நல்லா இரு, காலையில செத்து போயிடுறேன்.
சம்பாரிச்சு கண்ணில் கூட பார்க்க முடியல. வீட்டு பொறுப்ப 5 மணிக்கு வரைக்கும். சரி,
ஒரு பேச்சுக்குடா.
ஒரு பேச்சுக்குனே.
ஒரு பேச்சுக்கு.
ஆமா, கூட இருந்து தாலி அறுக்கிறது யாரு?
சரிண்ணே, நீ சொல்றது கொண்டாடி தானே அண்ணே.
ஆமா, அப்புறம் வப்பாட்டிக்கிற
இப்ப சொல்ற நல்லா நான் நோட் பண்ணிக்க, முக்கியமான விஷயம்.
எப்படி?
அண்ணே, நம்ம என்னைக்கு கிழக்குமா உட்காந்து தாலி கட்டணுமோ அன்னைக்கே குடும்ப குளுக்கோஸ் ஆகி குட்டி தூக்கிடு.
சரி, எப்படி?
கிழக்குமா உட்காந்தா கிழக்க பிடிக்கிறாங்க. ஒண்ணும் இல்லை, நம்ம கல்யாண பொண்டாட்டிய கரூருக்கு கூட்டி போறோம்னு வைங்க, அங்க ரோட்டோர கடையில டோலக்கு தொங்கு.
ஆமா, ஏ படுக்க போட்டுக்கிறாரா?
இங்க இருக்கிற டோலக்கா
இல்லண்ணே, காதுல போடுவாங்கல்ல லோலாக்கு தொங்கு.
போலா.
அப்பதான் சொல்லுவா, மச்சான் மச்சான் லோலாக்கு வாங்கி கொடு, செயின் வாங்கி கொடு, நெக்லஸ் வாங்கி கொடு, லிப்ஸ்டிக் வாங்கி கொடு, கழுத்து அறுத்துறான்.
அடாடா, அங்க இருக்கிறது.
ஏன் மாடு உனக்கு தெரியாதே.
ஐயோ சொல்லாத.
சேலை வந்து 250 ரூபாய்க்கு எடுக்கிறான், ஜாக்கெட் 850 ரூபாய்க்கு தைக்கிறா, அது என்னை கூட்டி போயே தைக்கிறான்.
சரி, அது எப்படின்னா அதுக்கு மட்டும் அவ்வளவு ரேட்டு?
அதுல தானே ஜன்னலு பாத்ரூம் கக்கூசு முதற்கொண்டு ஜாக்கெட் வச்சு தைக்கிறாங்களாம்ல.
ஜாக்கெட்லயாவா?
நம்ம ஆமா, உனக்குதான் காடு பாவாகுது வீடு போவாங்க, நம்ம பொண்டாட்டியா
நம்ம கொண்டாட்டி தம்பி வாய்ப்பு மட்டும் கொடுத்து பாரு, குமிழி எடுத்து விடுவேன்.
அப்படி நீங்க ஒண்ணு இல்லை, உனக்கு வாய்ப்பு உண்டு.
சரி சொல்லேன்.
ஆனா பாருங்களே, நம்ம வந்த வண்டி என்ன வண்டி?
4 சக்கர ஆட்டோ.
4 சக்கர வண்டி.
ஆமா, 4.
அது மொத்தம் எத்தனை வீடு? 4 வீடு.
ஆமா,
இருந்தாலும் ஒரு வீடு சும்மா இருக்கு. அது பேர் என்னது?
என்ன தம்பி?
தம்பி
ஸ்டெப்னி. ஸ்டெப்னி எதுக்கு? 4 வீல ஒரு வீல் பஞ்சா போனா கூட ஸ்டெப்னி மாதிரி ஓட்டிக்கலாம்.
சரி,
அதே மாதிரி பொண்டாட்டி கூட சண்டையா இருந்தா கூட
தம்பி ஒன்னும் வருத்தப்படாத, வந்ததுக்கு வந்த வேலையை பார்த்து விட்டு போயிடுறா.
சரி,
படைச்ச பிரம்மனுக்கு எத்தனை பொண்டாட்டி?
படைச்ச பிரம்மனுக்கு அவருக்கு எத்தனை பொண்டாட்டினே? அவருக்கெல்லாம் பொண்டாட்டி தெரியலையே.
சிவனுக்கு எத்தனை பொண்டாட்டி?
சிவனுக்கு 2 பொண்டாட்டி, அவருக்கு 2 பொண்டாட்டி, அவருக்கு அவதாரத்துல பொண்டாட்டி பாபா ருக்மணி.
முருகனுக்கு, பெருமாளுக்கு. ஏடா தம்பி, உலகத்தை கேட்கிற கடவுளுக்கே ரெண்டு இருக்கும்போது 60 20 30 40 90 போய் சேர நம்ம ரெண்டு இருந்தா என்ன குறைங்கிறேன்?
அதை சொல்றேன் நான் தானே.
சாப்பிடுறா.
எப்படி இப்ப என் கணக்கு வந்துட்டேன்?
அடே, அப்ப ரெண்டே ஒரு கூட்டு தானே அப்புறம்.
ஆமா, 2 வண்டி ஓட்டலாம்.
சரி
எந்த வண்டி கும்பு கும்பு புகை தள்ளுதோ அந்த வண்டி செட்ல போட்டு நல்லா இருக்க வண்டி ஓட்டிக்கலாம்.
சரி, அந்த வண்டியை போக தரலாம்.
நமக்கு என்ன வண்டியே கிடைக்காது.
அதானே சொல்றேன், வண்டி போட்டு தொலைவரிய.
வெளியே சொல்லாது, உள்ளூர்ல.
சரி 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 சரி.
அங்கே பொண்டாட்டி வாழ்க, வப்பாட்டி வாழ்க,
பொண்டாட்டியும் வாழ்க, வப்பாட்டியும் வாழ்க.
பொண்டாட்டி இருக்கையில் வப்பாட்டி வைத்திருக்கும் கட்சிக்காரருக்கு வணக்கம்.
பொண்டாட்டி இருக்கிற வப்பாட்டி வைத்திருக்கிற பப்பட்டிக்காரருக்கு வணக்கம்.
அங்கே வணக்கமே வணக்கமே வணக்கமே, வந்திருக்கும் வணக்கமே,
வணக்கமே வணக்கமே வணக்கமே. ஏ வந்திருக்கிற தாய்மார்களுக்கு வணக்கமே
வணக்கமே.
சிறப்பு. எங்கடே ஒரு கூட்டத்தை காண ஒன்னையும் காணா.
தம்பி
ஆமா, அவ்வளவு தண்ணி நிக்கிற மழை நின்று 3 நாள் ஆச்சு.
கடல் போல இருக்குதுண்ணே. ஏன் அவ்வளவு நிறைஞ்சிருக்குது கூட்டம்?
என் கண்ணுக்கு தெரியலையே.
உன் கண்ணுக்கு எப்படி தெரியும்?
ஏன் தூக்கிட்டு பார்த்து 50,000 கடன் வாங்கிட்டு அந்த வேலைக்கே போறதில்லை.
தூக்கி விட்டு பாருங்க. கடை கட்டினே இல்லையா?
இன்னும் கட்டின பாடு இல்லை.
என்ன அவுத்துட்டு பாரு.
50,000 வாங்கிட்டேன்.
என்ன கண்ணுல போட்டிருக்கீங்களா மங்கள கண்ணாடி, அது எடுத்துட்டு பாரு.
கண்ணாடி அப்படி சொல்லு. ஆ, கூட்டமான கூட்டம் நல்லா கொள்ள கூட்டமா நிக்கே.
என்ன கொள்ள கூட்டம் வைக்கிற?
நாடக மனசை கொள்ளக்கூடிய கூட்டமனே பரவாயில்ல.
அப்படி சொல்லு.
அது போலவே பேரன்பு பெருங்களுக்கும் எனதுமை தாய்மார்களுக்கும் வருங்கால வாய்வுகளுக்கும் எதிர்கால இளசிங்கங்களுக்கும் காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பி மண்ணை பொன்னாக்கும் எனது தாயிலும் மேலான விவசாய பெருங்குடி மக்களுக்கும் மற்றும் ஊர் ராமநாத்தா, ஊர் நாட்டாமை, ஊர் கொத்துக்காரர், கோவில் பூசாரி, அது மட்டும் இல்லாமல் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு தவறாமல் பணிபுரியக்கூடிய காவல்துறை அதிகாரி அவர்களுக்கும் மற்றும் எங்களுக்காக இசையமைத்துக் கொண்டிருக்கும் இசையமைப்பாளர்களுக்கும் மற்றும் ஒளிபெருக்கியாளர்களுக்கும் எங்களின் சார்பாகவும் எங்களது கலை குடும்பத்தின் சார்பாகவும் தங்களை வருக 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 என்று வரவேற்றுக் கொண்டு உள்ளூரை சேர்ந்த எனது தாத்தா தங்கவேல் அவர்கள் எனக்காக அன்பளிப்பு அளித்து கௌரவப்படுத்தினார்கள். அவங்களுக்கு எங்களின் சார்பாகவும் எங்களது கலை குடும்பத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு, அண்ணே வந்துட்டா சரி, இருந்தாலும் இன்னைக்கு விடிய விடிய கலகலன்னு போகணும்.
வானே விடி வரைக்குமா?
விலைக்கு
ஒரு 4 மணிக்கா?
யாரு யாருண்ணே?
கண்ணுக்கு தெரியுது தெரியலையா?
இது ஆம்பளையே பொண்ணையே தெரியலையே.
அதான் சரிண்ணே கிளம்பு.
சரி, இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம போயிட்டே இருக்கணும். எப்படி தெரியுமா? Hello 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 hello. பூங்குயிலே பூமையிலே பாட்டு கொண்டு கேளு, ஆசையிலே நான் படிச்சேன் நீயும் நின்று பாரு. பூங்குயிலே பூமையிலே பாட்டு கொண்டு கேளு, ஆசையிலே நான் படிச்சேன் நீயும் நின்று பாரு. காளிதாசன் நானில்லே கண்மணியே உன்னாலே கவிஞனாலே தன்னாலே பூங்குயிலே பூமையிலே பாட்டை கொஞ்சம் கேளு, ஆசையிலே நீயும் நின்று பாரு.
எந்த பூ கண்ணழகி, எந்த பல கணக்கழகி, பல்லு போல சிரிப்பழகி, நீ இருக்க வேணுமுல்ல எங்க குழி ஓரத்திலே எந்த பட்டு சேலையும் கட்டி மனவரைக்கு வாடி உள்ள, பட்டு சேலையும் கட்டி மனவரைக்கு வாடி உள்ள, மாமங்கார சம்மதிக்க மஞ்ச கொடி நான் தருவேன், மாமங்கார சம்மதிக்க மஞ்ச கொடி நான் தருவேன்.
உமையிலே உமையிலே
பாட்ட கொஞ்ச கேளு,
ஆசையிலே நான் படிச்சேன்.
நீயும் நின்று பாரு.
கண்ணதாச நானில்லை,
காளிதாச நானே
கண்மணியே உன்னாலே.
கவிஞனான கண்ணால
உமையிலே உமையிலே
பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையில நான் படிச்சேன், நீயும் நின்று பாரு. நோட்டீஸ் வேற கொடுத்துருக்காங்க, இதை வேற படிக்கணும்.
2 நாளைக்கு முன்னாடி கொடுத்துருந்தா படிச்சிருப்ப.
நான் தான் ஒன்னாவது ஃபெயில் ஆச்சு.
ஐயா
ஆமா, இப்ப திரும்பி படிக்க சொல்றாங்க.
ஏ திருப்பி இப்படி திருப்பி இப்படி திருப்பி
எப்படி மைக் இங்கிட்டு இருக்குனே.
கல்ல விட்டு எரிஞ்சிருவாங்க பாத்துக்க.
அதுபோலவே கரூர் மாவட்டம் கரூர் வட்டம் வெளியே வடபாகம் கிராமத்தில் அமர்ந்து தாலியாபட்டி என்ற ஊரில் நம்மளை எல்லாம் காத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீ சக்தி விநாயகர் மற்றும் காளியம்மன் ஸ்ரீ மதுரை வீரர் கோவில் உற்சவ திருவிழாவை முன்னிட்டு இங்கே வைத்திருக்கக்கூடிய நடமாப்பட்டது. ஏலூர் மகமாயி என்று சொல்லக்கூடிய பெண்களுக்கு உகந்த நாடகம் என்று சொல்லக்கூடிய நாட்டமல மகமாயி என்று வைத்துள்ளார்கள். எல்லாருமே நாடகம் பார்க்க வந்திருக்கீங்க.
ஆமா,
உங்களை எல்லாம் பார்த்தா எனக்கு பயமா இருக்குது.
எப்படிண்ணே அப்படி?
அண்ணே, சில பேர்த்துக்கு சில பழக்கங்கள் இருக்கலாம்.
என்ன பழக்கம்?
சில பேர்த்துக்கு பீடி குடிக்கிற பழக்கம் இருக்கு, சுருட்டு குடிக்கிற பழக்கம் இருக்கு, சுருட்டு குடிக்கிற பழக்கம் இருக்கு.
பீடி. ஆமா
சில பேர்த்துக்கு பாருங்க வெத்தலை பாக்கு போடுற பழக்கம் இருக்கு.
ஆமா,
சில பேர்த்துக்கு பாருங்க மூக்கு பொடி போடுற பழக்கம் இருக்கு.
பூக்கு பொடியா?
பூக்கு இல்லனே, மூக்கு பொடி.
மூக்கு பொடியா?
ஆமா, எந்த பழக்கம் இருந்தாலும் சரிங்க, எல்லா பழக்கத்தையும் வீட்டோட வச்சுக்கோங்க.
சரி சரிங்க, விட்டுட்டு.
சபைக்கு வந்தா பல சங்கடங்கள் நடந்துடும்.
ஆமா ஆமா,
பனி அடிக்குது, தூக்கம் வரும், ஏதோ ஒண்ணு ரெண்டு.
அப்படி கிடையாதுண்ணே.
சரி
என்ன கணக்கு தெரியுமா? ஒண்ணு இல்லை, போன வாரம் ஒரு நாடகத்துக்கு போயிருந்தேன்.
சரி.
அங்க பாருங்க, இங்க முன்னாடியே ஒரு உட்காந்துருக்காரு ஒரு பெரியவர்.
பெரியவரா?
ஆமா, ஆனா அவருக்கு வயசுல பெரியவர்.
அவருக்கு பெருசு, நீ எப்படி கண்ட? சரி சரி
ஆமா, இத மாதிரி பெரியவர் முன்னாடியே குத்து வச்சு உட்காந்துருக்காரு.
சரி.
உத்து பாக்குற இத்தா தண்டி.
என்னதுன்னு?
அண்ணே அது இல்ல, சுருட்டு.
சரி சரி.
சுருட்டு எடுத்து வாயில வச்சுக்கிட்டானே.
அடாடா,
வாயில வச்சு பத்த வச்சு சும்மா கப்பு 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 ரயில் வண்டி புகை போட்ட மாதிரி இருக்கிறாரு.
அடே அப்பா, ஏறி இருக்கான்.
புகை பூரா என் மூஞ்சிலே அடிக்குது. ஆமா, எனக்கு கோவம் வந்து இங்க பெருசு புகை பூரா மூஞ்சி அடிக்குதுயா. ஏன்னா எனக்கு இந்த பீடி புகை சிகரெட் புகை சுத்தமாகாது.
குடிக்கிறதோட சரி,
எனக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்லை.
அதான் குடிப்ப.
நான் போகும்போது என்ன பண்ணிட்டேன், ஏன் பெருசு சுருட்டு அமுத்தியான்னு சொன்னேன்.
சரி. ஐயோ.
ஆமா சரி, பப்புனுக்கார பையன் சொல்றானே அவனுக்கு மரியாதை சொல்லிட்டு அவரு சுருட்டு அமுத்துனாரு.
உனக்கு மரியாதை கொடுத்துருக்காரு.
ஆமா, பக்கத்திலே 25 வயசு பையன் புல் போதையில மட்ட மல்லா கடிச்சு எங்க காத்தி மாதிரி ஒரு பையன் படுத்திருக்கிறியா.
விடிஞ்சா கண்ணாலம்.
விடிஞ்சா அவனுக்கு கல்யாணம் வேற, அப்படியே மல்லா கடிச்சு படுத்திருக்கிறியா.
ஐயோ.
ஏன் சுருட்டு அமுத்தியான்னு தான் சொன்னேன். இவர் சுருட்டு எடுத்து படுத்து இந்த பையன் சுருட்டு மேல வச்சு அமுத்தி விட்டாரு.
அமித்தி
அவனுக்கு போன வாரம் நடக்க வேண்டிய கல்யாணமே நின்று போச்சு.
தம்பி ஏதாவது கட்டுக்கான போட்டாங்களா?
அண்ணே கட்டு போனான்னு பார்த்தாங்க, அவனுக்கு எலும்பு சிக்கல.
ஓ
அண்ணே என்ன கட்டுதான் போட்டிருப்பாங்க. ஆமா, முக்கியமா என்னை பார்த்தா ராமையாக்கா, சிலும்பாயாக்கா, பொன்னம்மாக்கா, பார்வதி அக்கா, அஞ்சலம்மா,
டேய் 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 தம்பி, என்ன பேரெல்லாம் கரெக்டா சொல்ற?
நாங்கெல்லாம் ஃப்ரெண்டுன்னு தாதர்மலை காலேஜில் ஒன்னா படிச்சேன்.
ஐயா
என்ன டிபார்ட்மெண்ட்?
கண்ணன் டிபார்ட்மெண்ட்,
என்ன டிபார்ட்மெண்ட்? மளிகை
மல்லிகை கடையா ஏதோ ஒரு டிபார்ட்மெண்ட்ல படிச்சேன்.
ஆமா.
அதுக்கெல்லாம் வயசாயிடுச்சு, வாயில பல்லு இருக்காது, பின்ன குண்டியிலே இருக்கு கம்மனே, வாயில தான் பல்லு இருக்கு.
ஏய் வாயில தான் பல்லு இருக்கான். அப்புறம் சரி
ஒரு பாட்டி என்ன பண்ணிருச்சு, அதே மாதிரி நடுக்கூட்டத்துல உட்காந்துருச்சுனே, வெத்தலையும் பாக்கி போட்டு டொக்கு டொக்குன்னு இடிச்சிருக்குது.
சரி, நடு கூட்டத்தில் உட்காந்து வெத்தலையும் பார்த்து சுண்ணாம்பு.
நடுக்கூட்டத்துல உட்காந்துக்கிட்டு சுண்ணாம்பு போட்டு இடிச்சிட்டு இருக்குது.
சரி.
அப்படி இடிச்ச கிழவிக்கு வாயில போட்டு சும்மா சவக்கு சவக்குன்னு மென்றுக்குது.
ஆடாடா
அப்படி மென்ன கிழவிக்கு வாயில 2 லிட்டர் எச்ச தேங்கிருச்சு அந்த பொக்க வாயில.
அந்த பொக்க வாயில. சரி
அந்த கெழுத்து முட்டைக்கு துப்புறது கிளம்பல.
சரி,
பக்கத்துல இருந்த கிழவி படுத்துக்கிட்டு வாயை ஆணு பண்ணு கொட்டா விட்டு தூங்குது.
சரி,
அப்படி கொட்டா விட்டு தூங்கும்போது வெத்தலை பாக்கு போட்ட கிழவி துப்புறது கிளம்பலாம கொட்டா விட்டு கிழவி வாய்க்குள்ளே பொழிச்சு பொழிச்சு மூணு குத்துச்சு.
சுத்தி இருக்கான்.
என்னாச்சு?
அப்புறம் என்ன, அந்த காரியம் இருந்தா வந்து சக்கரை தண்ணி வாயில ஊத்தாங்கன்னு சொல்லிட்டு இந்த தூங்குற கிழவி துப்பு வாங்குற கிழவி கடக்கு கடக்குன்னு எச்சை குடிச்சிருச்சுனே.
ஆயா இனிப்பா இருக்கவன்.
பாருங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த குருவி பயில துண்டு பயில ஒன்னா போட்டு குத்தி திருப்பி அதே கிழவி வாயில துப்ப அந்த குருவி பயில காட்ட தொண்டையில ஏறி அந்த கிழவிக்கு வந்து குடுமியை புடிச்சிட்டு அடிதடி அடி நாதாரி முண்டை ஏவாயடி துப்புன்னு சொல்லிட்டு அடிச்சுட்டு கிடக்குறாங்க.
ஐயா ஏறி இருக்கான். ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிதடி. நாடகம் என்னாச்சு?
நாளை நிக்கிற நிலைமையில போயிருச்சு. நீங்க வெத்தலை பாக்கு போடுங்க, உங்களுக்கு வேணாம்னு சொல்லல, துப்புறது கிழவு தான் பாருங்க.
ஐயா சொல்லல. பப்புனுக்கார மூஞ்சிலே வந்து துப்புங்க.
என் மகனை காப்பரேஷன் சொல்லிட்டியா?
அப்படிதான் இருக்குது. அப்புறம் எப்படி இருக்குது?
அப்படி கிடையாது. இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாருமே நாடகத்தை நாங்கள் நடத்தக்கூடிய நாடகத்தில் சொல் குற்றம், பொருள் குற்றம், தாள குற்றம், மேல குற்றம், எவ்வித குற்றம் இருந்தாலும் சரி, குற்றம் என்பதை நீக்கி குணம் என்பதை கைக்கொண்டு நாங்கள் எல்லாம் வந்த பிள்ளைகளாக இருந்தால் கூட தங்களுடைய சொந்த பிள்ளைகளாக நான்லாம் உங்க வீட்டு பிள்ளைகள் தான் என்று சொல்லிக்கொண்டு விடியும் முறை நாடகத்தை கண்டுகளித்தால் தாங்களுக்கு கலை விருந்து அளிப்போம் என்று சொல்லிக்கொண்டு, ஆமா எல்லாருமே கல்யாணம் பண்ணிருப்பீங்க.
சரி, நீக்கி. ஆமா ஆமா. கொண்டு கல்யாணம் தான்.
ஆமா எல்லாருமே கல்யாணம் பண்ணிருப்பீங்க.
ஆமா
இந்த கல்யாணம் பண்ணிட்டு மறுபடியும் போயிருப்பீங்க.
ஆமா.
தம்பி அதை விசில் அடிக்காதீங்க.
விசில் அடிச்சா பஸ்ல போற ஆகுமா வருது.
ஆமா டிக்கெட் கேட்பாங்க கண்டக்டர்.
இறங்கினாலும் இறங்கி போயிட்டு
ஆமா, ஆனா ஏன் சொல்றேன்னா, நீங்க எல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு மறுவெளிக்கு போயிருப்பீங்க.
ஆமா,
நீங்க மறுவெளிக்கு போன பக்கமெல்லாம் உங்க மாமியார் எல்லாம் உங்களுக்கு விழுந்து விழுந்து கவனிச்சிருப்பாங்க.
விழுந்து விழுந்தா?
ஆமா, கீழே விழுந்துலனே அப்படி விழுந்து விழுந்து கவனிச்சிருப்பாங்க.
ஏய் கீழே விழுந்து விழுந்தா? இருந்து.
ஆமா, ஆனா பாருங்களே, நானும் கல்யாணத்துக்கு போனேன். எங்க மாமியார் மறுவெளிக்கு கூட்டி போனாங்க. நீங்க கல்யாணம் முடிஞ்ச உடனே நேரா மறுவெளிக்கு போனேன்.
சரி சரி.
எங்க மாமியார் வரக்காசு கூட வச்சு தரல, கோவம் வந்துருச்சு.
ஆடாடா யானை
நேரா மாமியார் கிட்ட போனேன்.
ஏய் உரகட்டவனே, ஏண்டா மாமியா போய்கிட்டு
மானக்கெட்ட வேலை. தள்ளி நில்றா தம்பி. நான் என்னப்பா நினைச்சேன் உன்னைய?
ஏனே என்ன என்ன பிரச்சனை?
என்னடா வார்த்தை சொன்னப்ப உன்னோட சேரலாமா நாங்க? எனக்கு என்ன தள்ளி நில்லு அந்த பையன்.
தள்ளுடா. மாமியா கிட்ட போறீங்க?
பிள்ளை எத்தனை கேட்பேன் நீ அதுக்கு மேல இருப்பேன். அது இல்லனே நேரா மாமியார்ட்ட போய், அத்தை அத்தை இந்த மாதிரி மறுவெளிக்கு வந்திருக்கிறேன், ஏதாவது ஒரு முறுக்கு பலகாரம் எதுவுமே கிடையாதா அப்படின்னு எங்க மாமியார்ட்ட கேட்டேன்.
ஆஹா,
அதுக்கு எங்க மாமியார் சொல்லிச்சு, மருமகனே நீ வந்த நேரம் உனக்கு யோகம் நல்லதுடா.
ஐயோ ஓமா,
ஓதமா யோகம்யா, யோகம் நல்லதுடா.
யோகம்
நான் என்னன்னு கேட்டேன்.
சரி.
மருமகனே நாளைக்கு நம்ம ஊர் திருவிழா ஆரம்பிச்சிருச்சு.
திருவிழா
ஆமா, நம்ம ஊர் பெசல் என்ன தெரியுமா?
என்ன?
இந்த எள்ளு கருப்பட்டி தான் நம்ம ஊர்ல பெசலு மாவு, எள்ளு கருப்பட்டி மாவு.
ஆமா, மாவு
உனக்கு எள்ளு கருப்பட்டி மாவு செஞ்சு தரேன்னு சொல்லிருச்சு.
சரி.
எங்க மாமியார் வீட்டு பக்கத்துல எரும மாட்டு கொட்டாய் ஒன்று இருக்குது.
மாமியார் வீட்டுக்கு பக்கத்துலயே.
பக்கத்துலயே எரும மாட்டு கொட்டாய் ஒன்று இருக்குதுங்க.
சரி.
அந்த எரும மாட்டு கொட்டாயிலவே அந்த காலத்து பெரிய உரல் ஒன்று இருக்குது.
மாமியா ஊர்ல?
மாமியார் உரலா?
ஆனா மாமியா வீட்டுக்கு வரலான்னு கேட்டேன்.
மாமியார் வீட்டு உரல். மாமியார் வீட்டு உரல் எங்க இருக்குது?
எங்க இருக்குது?
அந்த எரும மாட்டு கொட்டாயில இருக்குது.
சரி, என்ன பண்ண?
நான் என்ன பண்ணிட்டேன், எங்க மாமியார் சாயங்காலமே சந்தைக்கு போயிட்டு எள்ளு கருப்பட்டியில வாங்கி அந்த உரல்ல போட்டு எங்க மாமியாரும் மாமனாரும் மாத்துக்கிட்டு குத்துறாங்க.
மாமி பாத்தியா?
டேய், நீ அதை பாத்தியா?
நான் பார்த்தேன்.
மாமி குத்தும் போது
மாமியார் மாமனாரு உரல்ல குத்துறத பார்த்த.
ஆமா, உரல்ல குத்துறத பார்த்தேன்.
இந்த பொழப்புக்கு தான் போனியா நீ மாமியார் வீட்டுக்கு?
அட சொல்றதை கேளுங்க முழுசா.
ஆ
அப்படி எள்ளு கருப்பட்டி வச்சு குத்து குத்தி அப்படியே பாருங்க, ரெண்டு கலந்த உடனே பாருங்க, எள்ளு கருப்பட்டி சேர்ந்ததுதான் போதும், சும்மா வாசம் சும்மா கம கமன்னு அடிக்குது.
ஆ அடிக்கும்ல தம்பி, உனக்கு வாசமா இருந்துச்சு அதுல?
என்னால இருக்க முடியல. ஐயோ எப்படி கேக்குறீங்க, அவ்வளவு வாசம்.
ஆ சரி.
நேரா கடத்தரைக்கு போனேன்.
ஆ ஆ சரி.
எங்க மாமியார் மாமனார் இருக்காங்க, குத்திட்டு இருக்கிறாங்க எள்ளு கருப்பட்டிய.
ஆ ஆ
நான் கேட்கிறேன், அத்தை அத்தை கொஞ்சம் கொடுத்து அதை தின்னு பார்க்கலான்னு கேட்டேன்.
மாமியார்ட்ட கொடுத்துச்சா?
ஆமா, மாமியார்ட்ட நான் முழுசா கேளுனேன்.
ஆ சொல்லு.
அத்தை அத்தை கொஞ்சம் கொடுத்த தின்னு பார்க்கலாம் கேட்டேன்.
ஆ என்ன சொன்னாங்க?
அதுக்கு எங்க அத்தை சொல்லுச்சு, மருமகன் இப்ப சாப்பிடக்கூடாதா, காலையில சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் தான் சாப்பிடணும், தெய்வ குத்தமாயிரு, கம்முன்னு போய் படுன்னு சொல்லிருச்சு.
ஆ தெய்வ குத்தம் ஆயிரும். ஆ சரி.
எனக்கு கல்யாணம் பண்ணி போன ஊர் எனக்கு புதுசு, புது ஊர் இல்ல, எனக்கு புதுசு இல்ல, எங்க மாமியார் ஊர் எனக்கு புதுசு, அதனால சொல்லிட்டேன்.
புதூரா? ஆ உனக்கு புதுசு ஊரு.
எனக்கு தூக்கம் வர படுத்தா கூட நைட்டு 11 மணிக்கு வெளியே அங்கிட்டு இங்கிட்டு உலாத்திட்டு கிடந்தேன்.
அதானே தூக்கம் வந்தா தானே.
தூக்கம் வந்தாதானே அங்கிட்டு இங்கிட்டு உலாத்திட்டு கிடந்தேன்.
அதானே
மணி 11 மணிக்கு பாருங்க, லேசா மழை பெய்ய, சாரல் அடிக்க, அந்த ஈரம் போய் உரல் அடிக்க, மறுபடியும் வாசம் வருது.
சாரல் அப்படியே அட அட
என்னடா இது, நேற்று சாயங்காலம் குத்துன்னு மறுபடியும் உரல்ல வாசம் வருதுன்னு சொல்லிட்டு நேரம் சரி நம்ம சாயங்காலம் கேட்டதுக்கு தரல, இப்ப உரல்ல ஏதாவது மிச்சம் மீதி இருக்குமில்ல உரல்ல,
தரல,
சரி சரி,
ஆமா
அதை போய் நோண்டிங்களா சொல்லிட்டு நேரம் கடுத்தரைக்கு போனேன்.
சரி.
உரல்ல பாக்குறேன், கையை விட்டு நோடுற பாரு.
தம்பி மாமியா உரல் இல்லையா?
எந்த கைய? சோறு திங்கிற கையா?
ஆனா உரல்ல
ஒரு மாமியா உரல் இல்லையான்னு?
மாமியா உரல நோண்டுற
மாமியா வீட்டு உரல்ல.
மாமியா வீட்டு உரல்.
ஆமா நான் உரல் கல்லு உரல், நீ தோல் உரல்,
உரலா? ஆமாடா.
கல்லு உரல்.
சரி
கையை விட்டு நோண்டேன், ஒரு நக்கு நக்க கை நல்லா இருந்துச்சுல.
நல்லா இருந்துச்சா? மாமியா வீட்டு உரல் இல்லையா?
அது ஏன் கேட்கிற, என்னடா கையை விட்டு நோண்டி நக்கும் போது நல்லா இருக்குது, நம்ம தலையை விட்டு நக்கி பார்க்கலாம் சொல்லிட்டு தலையை விட்டு நக்கலாம் நக்குன்னு பாருங்க.
சரி,
ஏய் தலைய விடுற அளவுக்கா இருந்துச்சு.
நிறைய விட்டா.
சொல்றத கேளுங்க,
ஆனா மாமனார் மாமியார் இடிச்ச இடியில உரல் வாய் பெருசாயிடுச்சு.
பெருசாயிருச்சு.
ஐயோ ஐயோ,
நல்லா கேளுங்க.
சரி.
தலையை விட்டு நக்கலாம் நக்குனேன், உள்ள போன தலை வெளியே வரல, உரலுக்குள்ள தலை மாட்டிக்கிச்சு.
மாமியா உரல்ல,
மாட்டிக்கிச்சு.
மாமியார் சும்மா சும்மா சொன்னாரு, உட்காந்து பார்த்துட்டு இருந்திருக்கு.
அட கல்லு உரலு. ஐயே, கல்லு உரலு.
நான் சொல்றதை கேளுங்க. கல்லு உரல். நான் எங்க இருக்கிறேன்?
எங்க இருக்கிற?
இங்க இருக்கிறேன்.
சரி,
தலை உள்ள இருக்குது.
மாமியா ஒரு அட அட கல்லு உரலுனே.
மாமியா மாமியார் சொல்லாதீங்க, சும்மா சும்மா. கல்லு உரல் இப்படியே மாட்டிக்கிச்சு.
சரி,
நானு காலை பத்தி.
சிந்தனியா வேட்டியெல்லாம் என்னாச்சு?
ஆமா நல்லா கேளு. குளிருக்கு கம்பளி போடுவேன், ஒரே ஒரு கையை வெட்டி கட்டியிருக்கிறேன்.
ஐயோ ஐயோ,
நான் சிண்டுல சிண்டுல என் கையில வெட்டி அவுந்துக்குச்சு.
போச்சுடா.
அன்னைக்குன்னு பார்த்து நான் சட்டி போடல.
நீ என்னைக்கு தான் சட்டி போட்டிருக்க?
ஏண்டா என்னடா
என்னைக்கு எங்க சுப்பான கூட சேர்ந்தனா அந்த பழக்கமே எனக்கு இல்லை.
பாய் பையில.
இங்க பாருங்க, இப்படி தலை உள்ள மாட்டி என் வேட்டி அவுந்து கம்பளி போற மட்டும் போத்திருக்கு. இது பாருங்க, நான் கத்துனால மானம் போயிருந்தேன்.
ஆமா,
நான் தான் கட்டுத்தல அமல கூட்டியோட இருக்கனே, கத்தவும் முடியாம கம்பளி பொருள் கமக்கமா இருந்தேன்.
ஐயா ஐயா ஐயா, ஐயோ
இப்படியே பாருங்க, மணி 5:30 மணி ஆச்சுனே.
போச்சுடா.
ஆமா, எப்படி இருக்கிறேன்?
எப்படி?
இப்படி இருக்கிறேன். இப்படியே இருந்து பாருங்க, மணி 5:30 மணி ஆச்சு.
சரி,
எங்க மாமியார் எருமை மாட்டுக்கு பால் பிச்சான்னு சொல்லிட்டு ஒரு கையில விளக்கண்ணி ஒரு கை சொம்பு எடுத்து கடுத்தரைக்கு கெடுகன்னு வந்துச்சு.
மாடு பால் கறக்க.
மாடு பால் கறக்க.
சரி,
என்னைய பார்த்து எருமை மாடு நினைச்சு என்ன நினைச்சு தெரியல, இருட்டு புள்ள கம்பளி பொருளே எங்க மாமியாருக்கு கண்ணு தெரியலையாட்டிருக்குது.
இந்த கம்பளி போரும் போட்டிருக்கிறீங்க. ஆஹா,
எனக்கு நேரம் குத்து வச்சு உட்காந்துக்குச்சுனே. உட்காந்து தண்ணியை மோந்து என் அடி வயிற்றுல சலுப்பு சலுப்புன்னு அடிக்குது.
எப்படி இருந்துச்சு அப்போ?
எப்படி இருந்துச்சா? எனக்கு அடி வயிறே ஆடி போயிடுச்சுனே.
ஐயோ ஐயோ,
கையில விளக்கண்ணைய போட்டு பால் கறக்கலாம் வந்துச்சு பாருங்க. எங்கடா நம்ம மாட்டுக்கெல்லாம் 4 கறவை இருக்குமே, இதெல்லாம் ஒத்த கறவையாக சொல்லிட்டு குண்டாவை தூக்கி கீழே போட்டு பக்கத்துல உலக்கு கடைச்சு உலக்கு எடுத்து ரப்பு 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 ரப்புன்னு முது முதுவா அடிச்சிருச்சுனே.
அட பாவி பயில,
கடைசியில என் பொண்டாட்டி வந்து காப்பாத்தினேன்.
அதான் பாத்துக்க.
என்னை மாதிரி யாருமே மாமியார் வீட்டுக்கு மறுபடிக்கு போயிடாதீங்கன்னு சொல்லிக்கொண்டு எந்நகரமும் பொன்னகரமாக விளங்கக்கூடிய இந்த தாலியாவட்டியில் அமர்ந்து நம்மளை நம்ம காத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீ சத்யநாயகர், ஸ்ரீ காளியம்மன், ஸ்ரீ மதுரவீரன் கோவில் உற்சவ திருவிழாவை முன்னிட்டு இங்கே நடத்தக்கூடிய நாடகப்பட்டது நாட்டுமர மகமாயி என்று அறிவிக்கிறார்கள்.
ஆமா.
இந்த நாடகத்தில் சொல்ச்சி பொருட்சி அனைத்து போட்டி எனது சொந்த தமிழை பாட்டு சேர்த்து முத்தமிழும் முறையாக கற்ற எங்களது அருமையெல்லாம் வடமதுரை அமர்கரமத்தை சேர்ந்த VK white என்கிற வெள்ளச்சாமி அவர்கள் மடியில் சிவன் பின்பு பெரிய கருப்பாக கொண்டு காத்து கொண்டிருக்கிறார்.
சந்தனம் மணக்குது கற்பூரம் ஜொலிக்குது, சந்தனம் மணக்குது கற்பூரம் ஜொலிக்குது, சந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது, சந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது.
அதுபோலவே தனது காந்த குரலால் அனைவரும் கவரக்கூடிய எங்களது திண்டுக்கலை சேர்ந்த ஜான்சி மேரி அவர்கள் மிக மடியில் சக்தி தெலுங்காயி மகமாயாக கொண்டு காத்து கொண்டிருக்கிறார்.
நிலவோடு வான் முயல் விளையாடுதே, நிலவோடு வான் முயல் விளையாடுதே, அந்த நிழல் கண்டு எனதுள்ளோ கவி பாடுதே, நிலவோடு வான் முயல் விளையாடுதே.
அதுபோலவே எங்களது நவரச நாயகன் என்று சொல்லக்கூடிய எங்களது மணப்பாறையை சேர்ந்த RS Prabhakaran அவர்கள் மிக மருகில் சேவக பெருமாளாகவும் பின்பு சின்ன கருப்பாக கொண்டு காத்து கொண்டிருக்கிறார்.
தலைவா தமிழ் புதல்வா வருகவே வந்தல் தாமரை தாழ் வணங்கி வாழ்கவே, தலைவா தமிழ் புதல்வா வருகவே வந்தல் தாமரை தாழ் வணங்கி வாழ்கவே.
அதுபோலவே இந்த கலையுகத்தில் எங்களுக்கெல்லாம் ஒரு வழியாக இருக்கக்கூடிய எங்களது புதுப்பட்டி செம்பகத்தை சேர்ந்த நவரச நாயகன் அதாவது என் நாகராஜ் அவர்கள் மிக மடி கோட்டை பெருமாளாகவும் அகத்தியாகவும் பின்பு மைசா அரக்கனாக கொண்டு காத்து கொண்டிருக்கிறார்.
பச்சை ராமவள் திருமேனி பவள ராமவர் செவிலே, பச்சை ராமவள் திருமேனி பவள ராமவர் செவிலே, மஞ்சள் முகம் அவன் தேவி முகம், வெண்மை நிறம் அவன் திருவுள்ளம், மலர்களிலே பல மனம் கண்டே மாயவன் கருணை மனம் கண்டே, மலர்களிலே பல மனம் கண்டே மாயவன் கருணை மனம் கண்டே, மலர்களிலே பல மனம் கண்டே.
அண்ணே, என் தொண்டை ஏன் போச்சு தெரியுமா?
ஆனே. ஏனே போச்சு?
இந்த 2 நாளா இவன் கூட கத்தி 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 என் தொண்டையே போயிருச்சு.
இங்கேயும் கத்தி, அங்கேயும் கத்தி, வீட்டுல போய் கத்தி, இன்னும் காலையிலையும் கத்தி.
ஆமா, அங்கேயும் கத்தி, நேற்று நைட்டு ஃபுல்லா கத்தி, ஆமா ஆமா, காலைல அறுவாதே கத்தியெல்லாம் கிடையாது.
என்ன சொல்ற?
ஆமா, அதுபோலவே மெல்லிசை மன்னன் மெல்லிசை வேந்தன் என்று சொல்லக்கூடிய எங்களது அருமை அண்ணா கொசூர் கம்பளிப்பட்டி சேர்ந்த KP Rangasamy அண்ணா அவர்கள் வழியில் ஆறு மணி இசைத்து பின்பு பாடலும் பாடுவார்.
ஆ.
பூங்காற்று திரும்புமா, ஏன் பாட்டு விரும்புமா?
Shri Rama Jaya Rama Jaya Jaya Rama. Shri Rama Jaya Rama.
பொட்டு வைத்த பூங்குருவி
Shri Rama Jaya Rama Jaya Jaya Rama.
இரும்பாகத்தான் சென்றாரொரு ஆண்குருவி.
Shri Rama Jaya Rama Jaya Jaya Rama.
தன்னந்தனீராய அவன் இருந்தா சாமி இப்ப ரெண்டு கட்டி போறா, இதுக்கு என்ன வழி?